தூய குடிநீர் என்று அவன் சொல்றான். இது தூயதல்ல தீயது என்று நாம் சொல்றோம். இந்த புட்டி நீர் ஒவ்வொரு நொடிக்கும், ஒவ்வொரு எட்டு நொடிக்கும் பல குழந்தைகள் உயிரிழக்குது. ஏன்னா தூய குடிநீர் என்று அவன் நஞ்சை வியாபாரம் பண்றான். நீ இதை பாரு, உனக்கு பார்க்கும்போதுதான் உனக்கு தெரியும். மேத்யூ பார்லோ என்கிற நீரியல் எழுத்தாளர் என்ன சொல்றான், இதுல வந்து நச்ச கலக்கிறான்டாங்கிறான். இந்த நீர் குடிக்கும் போது ஒரு சுவை வருவதற்காக அவன் இது தூய நீர் அல்ல பாரு, so pure we promise nothing. இந்த பாரு அவன் என்ன பண்றான், அந்த இந்த நீரை தூய குடிநீர் என்று டயமெத்தோட் இந்த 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 விஷம் மருந்து கலக்கிறான். பதிமூணு மடங்கு இதுல கலக்கிறான். இது பூச்சிக்கொல்லி அல்ல, உயிர்கொல்லி. இதனால என்ன வருதுன்னு நீ நினைக்கிறீன்னா, பிறக்கும் போதே குழந்தை புற்றுநோயோட பிறப்பது, தாய்களுக்கு மார்பு புற்றுநோய் வருவது, மூன்று நான்கு வந்தது. டைமெத்தட் இதுல பாத்துக்க, உயிர்கொல்லி, பூச்சிக்கொல்லின்னு சொல்லக்கூடாது. ட்ரஸ்ட் இன் எவரி டிராப் என்ன சொல்றான் பாரு. பூச்சிக்கொல்லின்னு ஏன் சொல்லக்கூடாதுன்னா, அப்பாட்ட வந்து கேக்குறாங்க, பூச்சிக்கொல்லின்னா பூச்சிக்கொல்லியை குடிச்சா நீ உயிரோட இருப்பியா, செத்து போவ அப்படின்னா அதுக்கு பூச்சிக்கொல்லி இல்ல, உயிர்கொல்லி. அதனால இது உயிர்கொல்லி. இந்த நீரை நாம குடிக்கிறோம், அது குடிக்கிற தன்மையோடு இருக்கா? ஆர்கனோ பயா பயா பயாபாஸ், இந்த ஆர்கனோ குளோபரி குளோரிஃபார்ம், இந்த பாரு இதுல அந்த இங்க பாரு, சுழியம் புள்ளி சுழியம் சுழியம் அஞ்சு மில்லிகிராம் மேல இருக்கக்கூடாது. ஆனா சுழியம் புள்ளி சுழியம் சுழியம் ஏழு மூணு மில்லிகிராமுக்கு அவன் கலக்கிறான். இந்த பாரு, இது தெரிஞ்சுக்க. அப்புறம் நீ ஓட்டு போடலாம், என்னை ஜெயிக்க வைக்கலாம், நீ போடாம கூட போகலாம். எனக்கு ஒன்னும் அதுல நட்டம் இல்லை. நான் என் பிரமை கடமையை செஞ்சுட்டு செத்து போறேன். இங்க பாரு, இங்க பாரு, இது வந்து உயிர் கொல்லி. நீ குடிக்கிறது நீர் அல்ல, விஷம், நஞ்சு. அதை தான் அவன் சொல்றான் அந்த எழுத்தாளர். அது என்னன்னா, இது என்னன்னா இது குடிக்கிற தன்மையோடு இருக்குன்னு தரச்சான்று தந்தவன் அவன். யாரா சொல்லு, குடிக்கிற தன்மையோடு இந்த நீர் இருக்குது என்று தரச்சான்றிதழ் தந்தவன் நமக்கு எவன்? எவனும் இல்லை. இவன் குழந்தை நீர் சுவைக்காக இந்த பிக்சட், இங்க பாரு, இதுல என்ன பண்றான் அந்த பிக்ஸி டஸ்ட்ங்கிற இந்த மந்திர தூசிங்கிற அத அந்த சுவைக்காக இந்த மந்திர பொடியை அதுல கலந்து அவன் என்ன செய்யற, குடிக்கும் போது தண்ணீர்ல தாக நிற்கும், தாக நிற்கும். தண்ணீரால் மனித உடலுக்கு கிடைக்கிற ஆற்றல் கிடைக்காது. ஏன்னா இவன் சுத்தி இருக்கிறங்கிற பேர்ல பியூரிஃபை. நம்ம அப்பா நம்மால் அவர்கள் வெள்ளிமலைன்னு ஒரு மருத்துவர், அவர் அலோபதி மருத்துவர் தான். அவர்கிட்ட போய் வெள்ளிமலை நான் வந்து தண்ணீரை சுட வச்சு குடிக்கலாமான்னு கேட்கிறாங்க.
ஆழ்வார் உனக்கு என்ன பைத்தியமா? தண்ணீரை எதுக்கு சுட வைக்கிற? தண்ணீருக்குள்ள கண்ணுக்கு தெரியாத பல கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்கு. அதான் தண்ணீர். அந்த தண்ணீரை குடிக்கும் போது மனித உடலுக்குள் போய் அந்த நுண்ணுயிர்கள் மனித உடலுக்கு ஆற்றலை பெருக்கி கொடுக்குது. இப்ப காய்ச்சல்னா அந்த தண்ணீரை குடிச்சாதான் அந்த காய்ச்சலை உருவாக்கிய நோயோட போய் இது சண்டை செஞ்சு குணப்படுத்தும். ஆனா தண்ணீரை சூடு பண்ணி விட்டால் அந்த நுண்ணுயிர்கள் செத்து போகும். செத்து போனால் எது போய் அந்த நோயை குணப்படுத்தும்? இந்த கேள்வியை நம்ம அப்பாட்ட கேட்டது வெள்ளிமலைங்கிற மருத்துவர். உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ இவன் தண்ணீரை சூடு பண்ணாலே அந்த நுண்ணுயிர்கள் செத்து போயிரும்னா, இவன் பியூரிஃபை அப்படிங்கிற பேர்ல நம்மள சுத்திகரிக்கிறேங்கிற பேர்ல நல்லா கவனிச்சுக்க, பல்லாயிரக்கணக்கான இந்த நச்சு பொருள்களை போட்டு, இந்த மாதிரி இந்த போத்தல்னு போத்தல் நினைக்காத, இந்த போத்தலை தயாரிக்கிறது பெட்ரோலியம் மூலப்பொருள். பெட்ரோல்ல கடைசி கழிவு தான் தாறு, இந்த பிளாஸ்டிக். நூத்தி அறுபத்தி ரெண்டு மில்லி லிட்டர் பெட்ரோல் ஒரு போத்தலை தயாரிக்க தேவைப்படுது. டே பயந்துராத, நல்லா கவனி. இதுல இந்த லட்சக்கணக்கான போத்தல்களை தயாரிக்க ஆயிரத்தி எண்ணூறு கிலோ இந்த இது பெட்ரோல் எரிக்க வேண்டியிருக்கு. இது ஆயிரத்தி எண்ணூறு கிலோ கார்பன் டை ஆக்சைடு கரியமிலை வாயுவை நச்சுக்காற்றை வெளியிடுது. இவன் சாதாரணமானால் கிடையாது. இப்ப அதுக்குள்ள இருக்க நுண்ணுயிரிகள் கொன்றதுனால தண்ணீரை நாம குடிப்போம், தாக நிற்கும். தண்ணீரால மனித உடலுக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்காது. அதனால என்ன செய்யுதுன்னா முட்டி வலி, சோர்வு எல்லாம் வருது, கண் பார்வையின் இழப்பு எல்லாம் வந்துருது. பிறக்கும் போதே குழந்தை புற்றுநோயோட வந்துருது. பிறந்து மூணு வருஷத்துல புற்றுநோய் வருது. இது தாய்ப்பாலை தவிர எதுவும் செய்யல. புற்றுநோய்ங்கிறது புகையில சாப்பிட்டா, ஹார்ன்ஸ் சாப்பிட்டா, பான்பராக்கு போட்டா வரும்னு நினைச்சேன். தாயின் மாறல பால் குடிச்சதை தவிர ஒன்னும் செய்யல. இதுக்கு ஏன் வந்துச்சு? ஏன்னா நீர் விஷமாயிருச்சு, சோறு விஷமாயிருச்சு, காற்று விஷமாயிருச்சு. காரணம் யாரு? இந்த ஆட்சியாளர்கள். உனக்கு புரியுதா? இந்த சூழலில் நீ உன்னுடைய பிள்ளைகளை, பேரன் பேத்திகளை, அடுத்த தலைமுறை நம் பரம்பரையை விட்டு விட்டு செல்ல போகிறாயா, இல்லை வாழ்வதற்கு பாதுகாப்பான ஒரு சூழலை உருவாக்கி விட்டு செல்ல போகிறாயா? இதுதான் தாய்க்கு புற்றுநோய். இங்க வர அந்த அயோக்கிய பயல ஒரு லிட்டர் தண்ணீர் நம்ம கிட்ட முப்பது காசுக்கு உறிஞ்சி எடுக்கிறான். தாமிரபரணி எல்லா நதிகளிலும் முப்பது காசுக்கு எடுக்கிறான்.